கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உலாவி போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றியில் என்ன போடு? அடையாளத்தை போடுன்னு ஆண்டவர் சொல்றார். என்ன போடணுமாங்க? இங்க பாருங்க, சபைக்கு கர்த்தர் ஒவ்வொரு வாரமும் வராரு. வந்து தேசத்துல நடக்கிற அருவருப்புகளின் நிமித்தமா, எட்டாவது படிக்கிற பிள்ளைக்கு என்னங்க தெரியும்? ஏமாத்தி மூணு வா ஸ்கூலுக்கு நம்பி அனுப்ப முடியலைங்க. ஸ்கூலுக்கு நம்பி ஆட்டோவில் நம்பி அனுப்ப முடியலைங்க. சமீபத்தில் ஒரு செய்தி, ஆட்டோவில் டென்த்து படிக்கிற பிள்ளைய அமுச்சு விட்டா அவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆட்டோக்காரன் அந்த பெண்ணிடத்துல நயவஞ்சகமா பேசி அவளை ஏமாத்தி எல்லா பிள்ளைங்களையும் ஸ்கூல்ல இறக்கி விட்டு இவளை மட்டும் தனியாக கொண்டு போய் அவள் வாழ்க்கை பயங்கரமா கெடுத்திருக்கிறான். இது மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன பிள்ளை ஒரு சின்ன பிள்ளை கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளா பன்னெண்டு ஆண்டுகளா சீரழிக்கப்பட்டிருக்கிறா சீரழிக்கப்பட்டிருக்கிறா. கொஞ்சம் நஞ்சு இல்லைங்க. நண்பர்களோடு கூட இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்குன்னு ஃப்ரெண்ட்ஸாக வராங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கடைசியில காதலா மாறுது. நம்ம காதலன் தானேன்னு தன்னை என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு ட்ரெண்டிங் எப்படி நம்ம போயிட்டு இருக்கு, தன் சரீரத்தை காண்பித்தாதான் உண்மையான காதல்ன்ற அளவுக்கு மோசமான பாவத்துக்குள்ள உலகம் போயிட்டு இருக்கு. சபை விழிச்சுக்கணும். சபையில் இருக்கிற விசுவாசி விழித்துக் கொள்ளணும். சபையில் இருக்கிற பெற்றோர் விழித்துக் கொள்ளணும். உங்க பிள்ளைங்க கொஞ்ச நேரம் போனை எக்ஸ்ட்ரா பாக்குறாங்கன்னா விடாதீங்க. அவங்க எதை பாக்குறாங்கன்னு நீங்க கூட இருந்து கண்காணிங்க. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னா விடாதீங்க. நீங்க கூட இல்லாம அப்பா அம்மாவை தவிர வேற யாரு கூடயும் அனுப்பாதீங்க. வேற யாரு கூட அனுப்பாதீங்க. யாரையுமே நம்ப முடியலைங்க, யாரையுமே நம்ப முடியல. அருமையானவர்களே, இன்னைக்கு உலகம் பிசாசு தனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்குன்னு சொல்லி ஜனங்களை அப்படியே நரகத்துக்கு நேரம் இன்னும் போய் கொண்டிருக்கிறான். ஒரு பிள்ளையினுடைய கற்பு கெடுத்துட்டான்னா அந்த பிள்ளையால என்ன பண்ண முடியாது, மேற்கொண்டு அதை சொல்லி சொல்லி அவ பரிசுத்த வாழ்க்கையை கெடுத்து அவளை அப்படியே நரகத்துக்கு கொண்டு போகணுன்றதான் பிசாசுனுடைய திட்டம். சார் பிரதர், வாலி பிள்ளைங்களுக்கு நான் கெஞ்சி கேட்பேன், உங்க வாழ்க்கையை கர்த்தரோடு ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க போனோட ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, இன்ஸ்டாகிராமோட ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, ஃபேஸ்புக்கோட ஸ்பெண்ட். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்க வாழ்க்கையை நீங்க சீரழிச்சுக்காதீங்க. இன்னைக்கு சத்துரு காதல்ன்ற வலையில அநேகரை கவுத்துட்டு இருக்கிறான். இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் காதல் இல்லைங்க. உங்க அப்பா அம்மா உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. உங்க அப்பா அம்மா பிள்ளைங்களை பா பெண்ணா இருந்தா பிள்ளைய பார்ப்பாங்க, பிள்ளையா இருந்தா பெண்ணை பார்த்து விடுவாங்க. அவங்க பார்க்குற பிள்ளைய நீங்க திருமணம் செஞ்சு கொள்ளுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமேன். சத்தமா சொல்லுங்க. ஒரு காலத்துல இருந்துச்சுங்க, சிலரை நம்பலாம். உண்மையான நான் நான் வந்து காதலுக்கு எதிரியெல்லாம் இல்லை.
சில இருந்துச்சுதான், நல்ல நல்ல க- மனிதர்கள்லாம் இருந்தாங்க தான். இன்னைக்கு யாரும் அப்படி இல்லைன்னு சொல்ல வரேன். இன்னைக்கு சமுதாயம் கெட்டு போயிருக்கு. முக்கியமா இந்த கொரோனா அப்புறம் தேசம் ரொம்ப கெட்டு போயிருக்குதுங்க. இப்ப ச- சத்துரு என்ன பண்றான்னா ஜனங்களுடைய இருதயத்தை பயங்கரமா மாத்தி இருக்கிறான். யாரையுமே நம்பாதீங்க, யாரையும் நம்பி போவாதீங்க. அப்பா அம்மாங்க, வேற யாரையும் நம்பி போவாதீங்க. ஆமென், ஆமென். இப்ப சபை என்ன பண்ணணும்னா, முதல்ல தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தை விட்டு வெளியே வரணும். பாவத்தை விட்டு வெளியே வரணும். உங்க டைமை கர்த்தரோட ஸ்பெண்ட் பண்ணணும், வேதத்தோட ஸ்பெண்ட் பண்ணணும். ரெண்டாவது, தேசத்துல நடக்கிற இப்படிப்பட்ட அருவருப்புகள், தேசத்துல சிந்தப்படுகிற குற்றமில்லாத ரத்தம். இப்ப இந்த குழந்தை அழிக்கப்பட்ட வாழ்க்கையை நாசமாக்கப்பட்டு அஹ், இப்படிப்பட்ட குற்றமில்லாத ரத்தம் பூமியில சிந்தப்படுதுல, இது நிமித்தமா நம்முடைய தேசத்தின் மேல தேவ கோபம் வருங்க. நாங்க என்னதான் கத்தி கத்தி பிரசங்கம் பண்ணாலும் தேசத்தின் மேல ஆசீர்வாதம் வராது. ஆமென். சோதோம் கொமோரா என்கிற பட்டணம் பாவம் நிறைந்த பட்டணமா இருந்தது. தேவ கோபாக்கினை கந்தமாக, அஹ், அதாவது நெருப்பா அந்த தேசத்தை அழித்து போட்டது என்று பார்க்கிறோம். நம்ம தேசத்தின் மேல தேவ கோபம் இருக்கு. இந்த கோபம் மாறணும். நம்ம தேசம் நிறைவுள்ளதா மாறணும். நம்ம தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் வரணும். நம்ம சபையில நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு நிறைவு வரணும்னா நீங்களும் நானும் என்ன பண்ணணும் தெரியுமா? திறப்புல நின்னு ஜெபிக்கணும். என்னங்க சொல்லுங்க? எசேக்கியேலை கர்த்தர் ஆவிக்குள்ளாக்கி கொண்டு போறார். கொண்டு போய் சொல்றாரு, தேசத்துல நடக்கிற அருவருப்பின் நிமித்தமா யார் ஒருவன் கதறி மார்ல அடிச்சு ஆண்டவரே என் தேசத்துக்கு இறங்குங்கன்னு அழுறானோ அவன் நெத்தியில முத்திரை போடுன்ற. ஆமென்.